அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தினம் ஒரு இறை செய்தி அப்படிங்கிற வரிசையில் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயங்களை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு அந்த மங்க மக்கள்களை வந்து அதை தடுத்து நிறுத்தினாங்க. அந்த மாதிரி நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம் சொல்லி ஒரு மகன் இருந்தார். அவர் சின்ன வயசு, தவழ்ந்து நடக்கக்கூடிய, முட்டி போட்டு தவழ்ந்து ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு வயசில் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இப்ராஹிம் வந்து மரணிச்சிடுறாரு. இப்ராஹிம் மௌத்தா போனோடனே மக்கள் எல்லாம் வந்து பார்க்க வராங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மகனை பார்த்து, உன்னுடைய பிரிவை என்னால் தாங்க முடியல, நான் வந்து மிக மன உளைச்சல்லையும் சோதனையிலையும் மன கஷ்டத்துலையும் இருக்கிறேன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அந்த மாதிரி ஒரு உருக்கமான சூழ்நிலையில் அங்கே வந்திருந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரசூலுல்லாவுடைய மகன் இப்ராஹிம் மரணிச்சிட்டதுனால ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட ஒரு நிலையில் அன்னைக்குன்னு பார்த்து சூரிய கிரகணம் ஏற்படுது. உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, ரசூலுல்லாவுடைய மகன் இப்ராஹிம் மரணித்ததன் அடிப்படையில் தான் இன்றைக்கி சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கு, அந்த ஆற்றல் இவருக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சு பப்ளிக்கில் வந்து ஃப்ளாஷ் ஆகுது. இதை அறிஞ்ச நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே வந்து அந்த ஒரு சோகமான நேரத்தில் கூட, தயவு செஞ்சு இந்த மாதிரி சொல்லாதீங்க யாருமே, என்னுடைய மகன் இப்ராஹிமுடைய மரணத்துக்கும் இந்த சூரிய கிரகணம் ஏற்பட்டதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அவர் ஒரு சாதாரண மனிதர் தான், நானும் ஒரு சாதாரண மனிதன் தான். சூரிய கிரகணையும் சந்திர கிரகணையும் இன்னும் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நகர்த்தக்கூடிய நடத்தக்கூடிய ஆற்றல் அல்லாவுக்கு மட்டும்தான் இருக்குது. இனிமேல் யாரும் தயவு செஞ்சு இந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையே மக்கள்கிட்ட வந்து விளக்கம் சொல்கிறாங்க. அதனால் நாமளும் வந்து இந்த இணை வைக்கக்கூடிய விஷயங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி அன்னைக்கே ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கவனமாகவும் சுதாரிப்பாகவும் இருந்தார்களோ, அதே மாதிரி நாமளும் மரணிக்கிற வரைக்கும் இந்த இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி எங்கேயாச்சும் அது சம்பந்தமான விஷயங்கள் நடக்குது அப்படின்னால் மார்க்கத்தில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நமக்கு வந்து சொல்ல சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்தில் ஒன்று கையால் தடுக்கணும், இல்லாட்டி வாயால் தடுக்கணும், இல்லாட்டி அதிலிருந்து வெறுத்து ஒதுங்கிடணும். அந்த விஷயங்களெல்லாம் நாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நம்மளில் நிறைய பேர் இது தவறுன்னு தெரிஞ்சு அதை சொல்கிறதில்ல. தான் குடும்பத்தில் நடக்கக்கூடிய செய்தியை கூட தடுக்கிறதில்ல. அந்த மாதிரி மக்கள்கிட்ட போய் நம்ம தீமையை தடுக்கணும், சொல்லணும். அது முடியல அப்படின்னா அதிலிருந்து வெறுத்து ஒதுங்கிடணும். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. இந்த இணை வைப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இணை வைக்கக்கூடிய சாயல் கூட நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. ஏன்னா தொழுவாதவனுக்கு பிரச்சனை இல்லை. அவன் வருஷத்துக்கு ஒரு தடவை தொழுவான், ரம்ஜான் பக்ரீத்து இருபத்தி ஏழாம் கிழமை, அவங்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. அஞ்சு நேரம் யார் தொழுவுறாங்களோ அவங்க இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு சாயல் கூட நம்மக்கிட்ட இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த ஹதீஸுடைய விளக்கமாக இருக்குது. அதன் அடிப்படையில் நல்லடியார்கள் கூட்டத்தில் நாமளும் வாழ்ந்து மரணித்து நாளைக்கு நல்லடியார்கள் கூட்டத்தில் இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.